காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், புதுச்சேரியில் பேருந்து கட்டணம் மற்றும் பெட்ரோல் டீசல் விலையினை உயர்த்தி புத்தாண்டு பரிசாக இந்த அரசு மக்களுக்கு வழங்கியுள்ளது. புதுச்சேரியில் ஏற்பட்ட வெள்ள சேதங்களை பார்வையிட்ட அதிகாரிகள் சேதங்களை அறிக்கையாக மத்திய அரசிற்கு தாக்கல் செய்திருக்கின்றனர். மாநில அரசும் 600 கோடி ரூபாய் வெள்ள சேத நிதியாக கேட்டிருந்தது. இதுவரை மத்திய அரசு வழங்கவில்லை என்றும், ஆனால் மத்திய பாஜகவில் இருந்து தினம் ஒரு மத்திய அமைச்சர் என முக்கிய நிர்வாகிகள் புதுச்சேரிக்கு வந்த வண்ணம் உள்ளனர் என்று குற்றம் சாட்டினார். மேலும் மக்களை பற்றி சிந்திக்காத அரசாக பாஜக உள்ளது. முதலமைச்சரும் அதை பற்றி கவலைப்படுவதாக தெரியவில்லை. மத்திய அரசுடன் இணக்கமாக இருந்து புதுச்சேரி மாநில மக்களுக்கு அனைத்து திட்டங்களையும் கொண்டு வருவார் என்ற நோக்கில்தான் புதுச்சேரி மக்கள் அவர்களுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமி வாக்களித்த மக்களுக்கு துரோகத்தை இழைத்து வருகிறார் என்று குற்றம் சாட்டினார். மேலும் பொங்கல் தொகுப்பிற்காக அறிவித்துள்ள 750 ரூபாய் என்பது மிகவும் குறைவானது. விலைவாசியை கருத்தில் கொண்டு 2000 ரூபாய் பொங்கல் தொகுப்பாக அறிவிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் கேட்டுக்கொண்டார்.
ஆளுங்கட்சி எதிர்ப்பதிலே எந்த விதமான முரண்பாடும் கிடையாது. எதிர்த்துதான் ஆகணும். செயல்பாடு தப்புன்னு தப்புன்னு தான் சொல்லணும். இப்ப அவர் கூட என்ன இந்தியா கூட்டணியில மத்தவங்க என்ன சொல்றாங்க, நிகழ்ச்சியை கொண்டு வந்த தீர்மானத்தை நாங்க எதிர்க்க ஆதரிக்கலன்னு சொல்றாங்க. வேற யாராவது கொண்டு வந்து ஆதரிப்பாங்கல்ல. அவங்க வந்து யார் எடுத்துட்டு வராங்கன்றது தான் கேள்வி. யார் அதை ஒண்ணு முன்மொழிகிறாங்கன்னும் போது அது ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்துல அவங்க சொல்றாங்க.